புது ஐட்டம்விற்றால்தானே தனிக்கடை போட வேண்டும்! திமுகவிற்குவந்துவிடுவார் விஜய். திமுக தான் விஜய்க்கு அடுத்த முறை ராஜ்யசபா சீட்டு கொடுக்க வேண்டும். அதனால்தான் நான் எந்த மேடையிலும் விஜய் விமர்சிப்பது கிடையாது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் திரைப்பட இயக்குநர் கரு.பழனியப்பன் பேச்சு.
காணொளியை.
ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுக.
இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க இதான் தனிக்கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதான் தனிக்கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு, இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்தி வீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலையை பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க.
ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்ல திரு கமலஹாசன் அவரை மாதிரி ஒரு நடிகர் இந்த நாட்டில் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல்வேறு விருதுகளை பெற்றவர். அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு, ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்க வேண்டும் என்று தொடங்கினார், முயற்சி செய்தார். அந்த முயற்சி முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை என்பதை உணர்ந்த நிலையிலே தான் தலைவர் அவர்கள் அவரையும் அரவணைத்துக் கொண்டு இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை கொடுத்திருப்பதைத்தான் அண்ணன் பழனியப்பன் அவர்கள் சூசகமாக சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பத்தினர் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.